ASTRO பிரபஞ்சம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் கோவிந்தராஜ். இன்றைய விடியல் வெற்றியின் விடியலாக அமையட்டும். நேயர்களே, நாம் இன்றைய பதிவில் இன்று இயங்கக்கூடிய நட்சத்திரம் என்ன என்பதையும் அந்த நட்சத்திரத்துக்குண்டான பொருள்கள் என்ன, இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் இந்த நட்சத்திரத்துக்குண்டான பொருளை இன்றைய நாளில் எந்த விதத்தில் பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றி இன்றைய பதிவில் காணலாம். சரிங்களா, நம்ம பதிவுக்குள்ள போகலாம். அப்ப இன்றைய நாள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் ஐந்தாம் நாள் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சித்திரை. அப்ப இன்று இயங்கக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறது சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான இருப்பிடம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா நெல் வயல், ஜவுளி கடைகள். அப்ப நெல் வயல் சார்ந்த இடங்கள், ஜவுளி கடைகள், இதெல்லாமே வந்து சித்திரை நட்சத்திரத்தோட இயக்கமா இருக்கும். உணவு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா பப்பாளி பழம், சாத்துக்குடி, சர்க்கரை பொங்கல், பழரசம். அப்ப இந்த உணவுப் பொருள் அப்படிங்கிறது சித்திரை நட்சத்திரத்துக்குடைய உணவுப் பொருளா வருது. மலர் அப்படின்னா மந்தாரை, விலங்கு அப்படின்னா ஆண் புலி, மரம் அப்படிங்கிறது வில்வ மரம், தெய்வம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா சக்கரத்தாழ்வார். இது வந்து சித்திரை நட்சத்திரத்துக்குடைய பொருள்கள். அப்ப இந்த சித்திரை நட்சத்திரம் இயங்கக்கூடிய இந்த பொருட்களை வைத்து இன்றைய தினம் எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் சாதகமா இருக்கு, எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நம்ம வந்து சாதகமா இல்லாம அதை நம்ம எந்த விதத்துல அதை இயக்கணும் அப்படிங்கிறத நம்ம இன்றைய பதிவுல பார்க்க போறோம். இதுதான் நட்சத்திர தாராபலன் வரிசையில இது வந்து ரொம்ப சிறப்பா இயங்கிட்டு இருக்கு. நம்ம இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி தான் நம்ம வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லிட்டு இருக்கோம். அதனால தவறாம இந்த பதிவை பார்த்துட்டு நீங்க பயன்படுத்திக்கிங்க. அப்ப இந்த சித்திரை நட்சத்திரம் இயங்கக்கூடிய என்ற நாளில் இயக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள், இதை பயன்படுத்த வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா பரணி, திருவோணம், புனர்பூசம், ஆயில்யம், பூசம், சுவாதி, விசாகம், கேட்டை, திருவோணம், பூரட்டாதி, ரேவதி. அப்ப இந்த நட்சத்திரக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான பொருள்களை நீங்க எடுத்துக்கலாம். தானமா கொடுக்காம நீங்க எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இன்று தவிர்க்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்வினி, கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம், பூஷம், மகம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, அனுஷம், மூலம், பூராடம், உத்திராடம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரக்காரங்கள் இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான பொருளை நீங்க வந்து பாத்தீங்கன்னா தானமா கொடுக்கணும். அப்ப காலையில ஒரு விஷயத்துக்கு போக வேண்டியது இருக்கு, இல்லை அன்றைய நாளை நீங்க சிறப்பாக துவங்கணும் அப்படின்னா நீங்க இந்த சாத்துக்குடி இல்லை சக்கரை பொங்கல் கொஞ்சம் எடுத்து நீங்க வந்து உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கு தானமா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அன்றைய தினத்தை துவங்குனீங்க அப்படின்னா அன்றைய நாள் உங்களுக்கு சுபிட்சமான நாளாக இருக்கும். ஒரு நல்ல விஷயத்துக்காக செல்லும் பொழுது இந்த இயக்கத்தை, சித்திரை நட்சத்திரத்துக்குடைய இயக்கங்களை நீங்க இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்துறீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலராகவே வந்து பாத்தீங்கன்னா அன்றைய தினம் ஓடக்கூடிய அந்த நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன் சொல்லிட்டு இருக்கோம். இதை நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். நீங்க யூஸ் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நன்றி, வாழ்க வளமுடன். விழுந்தால் விதையாய் விழுவோம், எழுந்தால் மரமாய் எழுவோம்.